மோட்டார் காரை எவன் கண்டுபிடிச்சான்? மேல்நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சான். ஏரோப்ளானை எவன் கண்டுபிடிச்சான்? மேல்நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சான். இந்தியாவில் இருக்கிறவன் என்னத்தை கண்டுபிடிச்சான்? வெங்காயத்தை கண்டுபிடிச்சான். இந்த நெல்லை பேருக்கு பாலை கொடுத்தீங்க, பழத்தை கொடுத்தீங்க, பொங்கு கொடுத்தீங்க, அவ்வளவும் திங்கிற அந்த நெல்லையப்பருக்கு அந்த காம்பவுண்டுக்குள்ள, கோயில் காம்பவுண்டுக்குள்ள ஒரு கக்கூஸ் கட்டி வச்சியா? என்ன நடந்திருக்குது அப்படின்னா, நம்ம மக்கள் மூட நம்பிக்கையில முழுகி கிடந்தாங்க. அந்த மூட நம்பிக்கையிலிருந்து மக்களை விடுவிக்கிறதுக்காக தான் பகுத்தறிவு தந்தையை பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் கடைசி வரையிலும் நம்ம எனக்கு முன்னாடி பேசினவங்க புகழ்ந்தது மாதிரி உண்மை உண்மை அவரெல்லாம் பெருசாக புகழ்ந்துட முடியாது. அவரை பற்றி பேசினா எவ்வளோ காலனாலும் பேசிகிட்டே இருக்கலாம். அவர் வந்து அப்படியே பயணிச்சுக்கிட்டே இருந்தார். எல்லார் மக்கள் முகத்திலையும் மனசுலையும் இடம் பிடிக்க பார்த்தார், இடம் பிடிச்சாரு. அப்போ இன்னைக்கு விஞ்ஞானம் என்ற போர்வையிலேயே, கல்வி என்ற போர்வையிலேயே பெரிய மூடத்தனம் நடந்துகிட்டு இருக்கு. நாடு முழுதும் பரவி நிற்குது. அந்த நோயிலிருந்து நம்ம மக்களை என்னைக்கு விடுவிக்கிறோமோ அன்னைக்கு வயிற்றுக்கு சோறுண்டு வேண்டியிருந்தோம். நான் பெரியாருடைய கூட்டம் பல கூட்டம் கேட்டுக்கிறேன். நான் உங்களை பல பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்காது. அதில் நான் கேட்காத ஒரு கூட்டத்தில் அவர் பேசினதை வந்து தூத்துக்குடி தம் பேராசிரியர் சொன்னார். நெல்லையில் அவர் உள்ள போய் பேசுகிறார், பெரியார் பேசுகிறார். அவர் என்ன பேசினார்னா, சென்னையிலிருந்து புறப்பட்டு நெல்லைக்கு வந்து ரயிலில் வந்து சேரணும்னா பதினஞ்சு மணி நேரம் ஆகுது. இந்த ரயிலை எவன் கண்டுபிடிச்சான்? மேல்நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சான். ஒரு மோட்டார் காரில் புறப்பட்டு நெல்லை வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில் வந்துடுறோம். இந்த மோட்டார் காரை எவன் கண்டுபிடிச்சான்? மேல்நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சான். விமானத்தில் புறப்பட்டு வரணும்னா சென்னையிலேருந்து மதுரை வரலாம் விமானத்தில் போய் அங்கேருந்து மறுபடியும் ரயிலில் போனீங்கன்னா மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் ஆகுது. இந்த ஏரோப்ளானை எவன் கண்டுபிடிச்சான்? மேல்நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சான். சென்னையில் இருக்கிறவன் பேசுகிறதா அதே நேரத்தில் நெல்லையில் இருக்கிறவன் கேட்குறான். இந்த டெலிஃபோனை எவன் கண்டுபிடிச்சான்? மேல்நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சான். இந்தியாவில் இருக்கிறவன் என்னத்தை கண்டுபிடிச்சான்? வெங்காயத்தை கண்டுபிடிச்சான். மரத்தில் அச்சு செஞ்சு சக்கரம் போட்டு தேர் இழுத்துக்கிட்டு இருக்கிறான், தெரு அடைக்க தேர் இழுக்கிறான். ஆகையினால நான் நெல்லைக்கு வந்தும் இந்த மேடைக்கு வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் தாமதம் ஆயிடுச்சு, அதுக்காக மன்னிக்கும்படி கேட்டுக்கிறேன்.
அந்த தேர்ல யாரடா வச்சு இழுக்கிறீங்கன்னு கேட்டேன். நெல்லையப்பரை வச்சு இழுத்துக்கிட்டு போறோம்னு சொன்னான். நெல்லையப்பர் எங்க போறாருன்னு கேட்டேன். மானூருக்கு போறாரு. மானூர் எவ்வளவு தூரம்னு கேட்டேன். ஒன்பது கிலோமீட்டர்னு சொன்னான். இந்த ஒன்பது கிலோமீட்டருக்கு ஏன் நெல்லையப்பர் அங்க போறாருன்னு கேட்டேன். அங்கதான் அவருடைய வைப்பாட்டி வீடு இருக்குன்னு சொன்னான். சொல்லிவிட்டு அவர் மறுபடியும் பெரியார் கேட்டாராம், அம்மா உங்களை எல்லாம் ஒன்று கேட்குறேன், இந்த நெல்லை பேருக்கு பாலை கொடுத்தீங்க, பழத்தை கொடுத்தீங்க, பொங்கு கொடுத்தீங்க, அவ்வளவும் திங்கிற அந்த நெல்லையப்பருக்கு அந்த காம்பவுண்டுக்குள்ள கோயில் காம்பவுண்டுக்குள்ள ஒரு கக்கூஸ் கட்டி வச்சியா? மூட நம்பிக்கையை எதிர்த்து அவர் வந்து பகுத்தறிவு பகலவன். எதுக்கு இருக்கிறவங்களுக்கு புரியற ரூபத்தில் வடிவத்தில் அதை அப்படி ஈட்டி பாய்ச்சற மாதிரி பாய்ச்சினார் பாருங்க. அதனால தான் நாடு இன்னமும் கொஞ்சம் பொழைச்சிக்கிட்டு இருக்குது, சிந்திச்சுக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் சுய உணர்வோடு இருக்குது.